ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லி இருந்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வீணாக தொலைச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய அறியாமைன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு புள்ளப்பூச்சின்னு சொல்லலாம். எதுக்குமே அவங்களுக்கு தைரியமே இல்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று யாராச்சும் சொன்னால் சரி அதுக்கு பயந்துடுறது. அதை பற்றி பின்னாடி என்ன நடக்க போகுது, அந்த விஷயம் உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே அவங்க யோசிக்கிறதில்ல. அதை விட்டுட்டு எதை சொன்னாலும் நம்பிடுறது. அதனால் எல்லாருமே அவங்கள ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. இப்போ நம்ம ராஜேஸ்வரி சொன்ன சின்ன பொய்யினால் இப்போ விஜயையும் வெண்பா விட்டு அவங்க விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் கோவிலில் உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இது எல்லாருமே உன்னுடைய இதுதான் கடவுளே, இப்போ உனக்கு சந்தோஷமா? நான் அந்த வெண்பா குட்டிக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தேன், அதையும் என்னால் காப்பாற்ற முடியல, என் வாழ்க்கையை என்னால் காப்பாற்றிக்க முடியல. நான் எங்கேருந்து அந்த குழந்தையோட நம்பிக்கையை காப்பாற்றுறது? எதுக்குமே வழி இல்லாமல் இப்போ நான் நடு ரோட்டில் நின்றுட்டுருக்கேன். அதுக்கு காரணமும் நீ தான். இது எல்லாத்துக்கும் காரணமான உனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கா? நான் என்ன தான் பாவம் பண்ணேன், என்ன தான் கொடுமை பண்ணேன், என் வாழ்க்கையில் எப்போவுமே நான் கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சுட்ருக்கேன். எப்போவுமே எனக்கு நல்லது அப்படின்ற ஒன்று நடந்ததே இல்லை. இனிமேலாச்சும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதுக்கு காரணமும் நீங்கள் தான். உங்களை நம்பினதுனால என்னை இப்போ நடுத்தெருவில் நிறுத்திட்டீங்க. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? என்னுடைய நிலைமை, என்னுடைய இது வந்து எப்போவுமே இதே மாதிரி இருக்குமா? நான் எப்போவுமே இப்படியே இருந்துருவேனா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில் வரையும் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இருட்டுனதே தெரியாத அளவுக்கு அங்கேயே உட்காந்த இதில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் மல்லியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அவங்க பெரியம்மா ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அப்புறம் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அவளை தேட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா இருந்துக்கிட்டு கோவிலுக்கு வராங்க. கோவிலில் வந்து பார்த்தா அங்கே உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. ஐயோ, நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருந்தா போலயே அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய், என்ன மல்லி என்னாச்சு, எதுக்காக இங்கே படுத்துட்ருக்க, அப்போ நைட்டெல்லாம் இங்கே தான் இருந்தியா அப்படின்னதும், ஆமாங்க எனக்கு தான் போக வழியே இல்லை, போக வேறு இடமும் இல்லையே, அதனால் நான் என்ன பண்ணுறது, இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஏன் மல்லி இப்படியெல்லாம் பேசுகிற, உனக்குன்னு நாங்கள் யாருமே இல்லையா, நீ தான் ஓவராக பண்ணிகிட்ருக்க, யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேச்சுக்கு கேட்டு இப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, உன்னோட சொந்த பந்தம் உன்னுடைய உறவு எல்லாமே உன்னை சுற்றி தான் இருக்குது, ஆனால் நீ தான் அதை எதையும் கண்டுக்கவே மாட்டேங்கிற, உன் மேலே அக்கறையாக இருக்க இந்த உலகத்தில் யாருமே வேணாம், நான் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் தனிமையாக இருக்கியே தவிர மற்றபடி உன்னை யாரும் வெறுக்கலை, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையே வெறுத்துருச்சு, இனிமேல் எனக்குன்னு என்ன இருக்குது, என் வாழ்க்கையில் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, நீங்கள் உட்பட, இனிமேல் நான் யாருக்காக வாழணும், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடஞ்சி போய் இந்த இடத்த விட்டு நான் போகிறேன், திரும்ப என்னை தேடி வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, அவங்களுடைய மனசாட்சி கேட்கவே இல்லை. சின்ன வயசுலேருந்து நம்ம பெரியம்மா நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்மளை வளர்க்குறதுக்காகவும் சரி நமக்காகவும் சரி, இப்போ கூட நம்ம வாழ்க்கையை வந்து மீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக மல்லி இருந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் பின்னாடி திரும்பி வராங்க. என்ன பெரியம்மா என் மேலே கோவமா, நான் எதையுமே யாருக்குமே துரோகமும் பண்ணல, யாரையும் நம்பிக்கை இதுவும் பண்ணல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன். என்னை வந்து ரொம்பவே சீண்டி என்னை அசிங்கப்படுத்துகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்களே தவிர நான் வாழணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான், அதில் நீங்கள் முக்கியமானவங்க. அதனால் உங்களை விட்டு போக எனக்கு மனசு இல்லை.
அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் மூலியமாச்சும் எனக்கு வேலை ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ஹாஸ்டல்லையும் எங்கேயாச்சும் தங்கியிருந்து என் வாழ்க்கையை நான் பார்த்துக்குவேன். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு கூட நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏம்மா ஹாஸ்டலில் தங்கணும், நான் இருக்கேன்ல, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு அப்படின்னு. இல்லை நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வான் தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கற்பூரம் ஏற்றி வச்சுருக்காங்க இல்லையா சூடம், அந்த சூடத்தில் கை வச்சு சொல்லு, உன் மனசில் வெண்பாவும் இல்லை விஜயும் இல்லை, அவங்க கூட வாழணும் அப்படின்ற ஆசையும் இல்லை, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, திரும்ப அவங்க என்கிட்ட வந்தாலும் அவங்கள நான் சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் மனசை தொட்டு உண்மையாக நீ வந்து இப்போ சத்தியம் பண்ண போகிற. அந்த சத்தியம் உண்மையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது பலிக்கும், அது பொய்யா இருந்தால் அதுக்கான தண்டையும் நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. எனக்கு பாசம்லாம் எதுவும் இல்லாமல் இல்லை பெரியம்மா, நான் என்ன பண்ணுறது, என்னுடைய நேரம் அப்படி, என்னை வந்து இப்படி ஆட்டி படைக்கிறாங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு. விஜய் கூட வாழணும், வெண்பாவும் நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப தூரம் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசை வச்சுருந்தேன். ஆனால் இப்போ இப்போ அது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெரியிறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிற எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடந்துருதா? அதுதான் இல்லையே. நம்ம நினைக்கிற எல்லாமே நமக்கு தலைகீழாக தான் நடக்குது. நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நடக்கும், நடத்தி காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் என் வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக நடந்துட்டுருக்கு. அதுக்காக நான் வந்து எப்போவுமே ஃபீல் பண்ண போகிறதில்ல. ஏன்னா என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நான் வந்து கஷ்டப்படணும் அப்படின்றது கடவுளோட தலையெழுத்து. அதனால் நான் வந்து எதுக்கும் அவசர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.